இந்த ரயிலின் பிரதான கதவுகள் நிலையங்களில் இருந்து வருகை மற்றும் புறப்பாடு அடிப்படையில் தானாக திறந்து மூடப்படும். அன்பான பயணிகளே, எங்களின் அதிநவீன பயங்களை பயன்படுத்துவதற்கு உங்கள் ஒத்துழைப்பை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கழிவறையை பயன்படுத்திய பிறகு ஃப்ளஷ் பொத்தானை அழுத்தவும். மேலும் பாட்டில், பிளாஸ்டிக், நெகிழி பொருட்களையோ அல்லது மக்காத பொருட்களையோ கழிவறையின் டேங்குள் போட வேண்டாம். கழிவறையின் உள்ளேயும் வெளியேயும் உள்ள குறிப்பிட்ட குப்பை தொட்டிகளை பயன்படுத்தவும். உங்கள் முயற்சிகளால் நமது இரயில்வேயின் சுகாதாரத்தையும் தரத்தையும் பராமரிக்க உதவுகிறீர்கள். நன்றி. மேலும் இனிமையான பயணம் அமைய வாழ்த்துக்கள்.
எங்கடி போற டார்லிங்? அடியே என்னையும் கூட்டிட்டு போடி. டேய் உனக்கு வேலையே இல்லடா, போடா டேய், போய் கடையை போடுறா.
ಪ್ರಿಯ ಪ್ರಯಾಣಿಕರೇ, ನಮ್ಮ ಅತ್ಯಾಧುನಿಕ ಜೈವಿಕ ನಿರ್ವಾತ ಶೌಚಾಲಯಗಳನ್ನು ನಿಮ್ಮ ಸಹಕಾರವನ್ನು ನಾವು ದಯೆಯಿಂದ ವಿನಂತಿಸುತ್ತೇವೆ.
லைக்கை போடுறா. மாலை வணக்கம் டி. ஆ வணக்கம் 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 மச்சான்.
ಶೌಚಾಲಯವನ್ನು ಬಳಸಿದ ನಂತರ ದಯವಿಟ್ಟು ಫ್ಲಶ್
வாங்கப்பா, எங்கப்பா போயிட்டீங்க? சாரிப்பா, லைவ் 20 மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சு.
ಅಥವಾ
வாய்ஸ் கேக்குதா?
ஃப்ரீ ஆயிட்டியா?
எந்த ஊருக்கு?
ஹாய் சொல்றாங்க.
டைலரிங் டிப்ஸ் தமிழ் அண்ணா, உங்க இன்ஸ்டாகிராம்ல எனக்கு ஃபாலோ கொடுங்க. அது இல்லாம எனக்கு இன்பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்கன்னு தானே சொன்னேன் உங்ககிட்ட யூடியூப்பை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கேட்கணும்னு.
ನಿಮ್ಮ ಪ್ರಯತ್ನಗಳು
டைலரிங் டிப்ஸ் ப்ரோ.
ಮತ್ತು ಗುಣಮಟ್ಟವನ್ನು ಕಾಪಾಡಿಕೊಳ್ಳಲು
இனிய மாலை வணக்கம் பாசமலர். வணக்கம் வணக்கம் அண்ணா. செல்வா ஹாய் அக்கா, நான் வந்துட்டேன். வாங்க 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 வாங்க. கேக்குதாப்பா இப்ப வாய்ஸ்? தேவராஜ் ஹாய்.
அக்கா இப்பதான் பாக்குறான் கொஞ்ச நேரம்.
பண்ணியிருக்கேன். என்ன பேர்லப்பா இன்ஸ்டாகிராம்ல பண்ணியிருக்கீங்க? என்ன பேருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இல்லைன்னா எனக்கு இதுல யூடியூப்ல ஃபர்ஸ்ட் வீடியோவுக்கு எனக்கு உங்களோட ஐடியா மென்ஷன் பண்ணுங்க. நான் வந்து உங்ககிட்ட பேசுறேன். எங்க போற? கோயம்புத்தூர். எஸ், நானும் வரட்டாடி. வாடா வாடா. ஹாய் அக்கா. ஹாய் அண்ணி, நலம். Okay okay. Vande Bharat ரயில் என்ன ஊர் பயணம்? கோயம்புத்தூர் விஜயகுமார் அண்ணா. Where are you going? கோயம்புத்தூர்ப்பா. தருமபுரிலேருந்து கோயம்புத்தூர் போகிறீங்களே. சூ டண்டா இங்கே ஏதோ
सुखद यात्रा की कामना करते हैं।
திகள் எது பூதா என்ன எழுதுறீங்களா புரியலப்பா.
இங்க பாரு, இங்க பாரு, எது நல்லா இருக்கு?
வந்தே பாரத் பார்க்குறீங்களா? பாருங்க அப்படியே எப்படி போகுது
Dear passengers, we kindly request your cooperation in
எது நல்லா
பாருங்க friends.
using our state-of-the-art bio-latrine toilets.
Vande Bharat சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். எப்படி போகுது பாருங்க.
Please press the flush button after using toilet and remember not to flush any large objects or non-biodegradable materials.
கிளைமேட் சூப்பரா போகுதா?
ஒண்ணுதான் சொல்லுது. அதான் அழகா இருக்கு, உருண்டை உருண்டையா இருக்கு.
For the disposal of garbage, please use the designated bins located inside toilet and outside passenger area.
சாப்பிட்டேன்ப்பா. Muthu Raman சாப்பிட்டேன்.
Your efforts will help us maintain the hygiene and quality of our train.
Vande Bharat எப்படி இருக்கு டார்லிங்? ஆ நல்லா இருக்குடா, நல்லா இருக்குடா, சூப்பரா இருக்கு.
Thank you and we wish you a pleasant journey ahead.
அக்கத வின்னா.
பாப்பா எங்க? பாப்பா இருக்கா வீட்ல. கோவை டூ தருமபுரி வந்தே பாரத் இருக்கிறதா?
முட்டு குடுக்குறானா?
இருக்குப்பா இருக்கு.
அவன் தான் எவ்வளவு ஸ்லோவா குடுக்குறான்.
அக்கா எங்கே?
அப்படியா? செயின் வேண்டாப்பா. உள்ள உள்ள.
அண்ணி நான் அரசு அதிகாரி. ஆமா முத்துராமன் தெரியுமே. லைக் போட்டாச்சு. அப்படியா? ஓகேப்பா. இப்பதான் ஒரு லைக் போட்டிருக்கீங்க. அப்பா 23 பேர் இருக்கிறீங்க.
Hi, how are you?
போடுங்கப்பா, அள்ளி போடுங்க. 23 லைக்கும் போடுங்க என் தங்கங்களா. லைக் அள்ளி போடுங்க, போடுங்க, போடுங்கப்பா. என் செல்ல குட்டிகளா. லைக்கே போடுங்கப்பா அக்காவுக்கு. ஹாய்.
அவங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் அக்கா. சொல்லுங்க செல்லம்.
முன்னாடியே தெரியுமா?
லைக் போட்டாச்சு. எங்கப்பா போட்டிருக்கீங்க? கோவை 8 மணி நேரம் ஆகுமா? இல்லப்பா அவ்வளோதான். 7:30 மணிக்கு போயிடுவேன்.
மேஜிக்.
4 மணிக்கு 4 4:45க்கு தருமபுரியில ஏறினேன். அவ்வளோதான் 7:30 மணிக்கு போயிடுவேன். ஆத்தா happy journey. Okay, thank you, thank you. அண்ணி நான் உங்க கொழுந்தன் அண்ணி. ஆ சொல்லுங்க கொழுந்தன் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
உன் விரல் போற
எங்க போறீங்க? திருப்பூர் போறேன்ப்பா.
ஓட்ட. எப்படி பாக்குறான்?
Happy journey. Okay Rama.
ஆறுமா அக்காவா? அக்கா என்ன சொல்றாங்க? சொல்றாங்களா? நீ சொல்லு.
ஹாய் டார்லிங் பண்ணுவீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஆள் சூப்பரா இருக்கீங்க. ஹீரோயின் மாதிரி அழகா இருக்கீங்க. தேங்க்யூப்பா மேடம். எங்க ரயில் பயணம் கொஞ்சம் அனுபவிக்கலாமே சந்தோஷமா. இப்ப லைவ் போட்டு உங்கள் பயண சந்தோஷத்தை ஏன் வீணடிக்கிறீர்கள்? இந்த என்னோட ஃபேமிலிஸ பார்க்காம என்னால இருக்க முடியாதுல்ல. அதனால தான்ப்பா வந்தேன். அவங்க தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட கஷ்ட நஷ்டத்தை எல்லாமே அவங்க கிட்ட தான் ஷேர் பண்ணிப்பேன்.
எந்த கை நல்லா இருக்கு?
அதனால என்னோட ஜேர்னிய அவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அவங்க சந்தோஷப்பட்டாங்கன்னா நானும் சந்தோஷப்படுவேன். அண்ணி லைக் ஓகே போடுப்பா, போடுப்பா. லைக் போடுங்கப்பா. 35 பேர் இருக்கிறீங்க. 3 லைக் போட்டா நியாயமாப்பா? அக்கா போடுங்கப்பா. அக்கா பாவம் இல்ல. சொல்லவே இல்ல. நீங்க கேட்கவே இல்ல. அடுத்த முறை போகும்போது என்னையும் கூட்டிட்டு போடி. ஆ போறேன்டா டேய் டப்பா மூக்கா. போறேன்டா. அக்கா செம்ம அக்கா நீ. ஓகேப்பா. உங்களுக்கு எந்த ஊர்? நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? என்ன வேலை பார்க்குறீங்க? நான் ஒரு வேலையும் பார்க்கல, என்னும் படிக்கலப்பா. எங்க டிரைவிங் பண்ணிட்டு இருக்கீங்க? கோயம்புத்தூர் போயிட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா வந்தே பாரத்ல. ஹாய் நான் லைக் போட்டாச்சு. எங்கப்பா போட்டிருக்கீங்க? 5 லைக் தான் வந்திருக்கு. போடுங்கப்பா. உங்க நெற்றியில் சந்தனம், குங்குமம் வைத்தால் மிகவும் அழகா இருக்கும். ஓகே தேங்க்யூப்பா. கண்டிப்பா வைக்கிறேன் ஜெகன். அண்ணி நீங்க அழகு தெய்வம். Okay, okay, okay. Thank you கொழுந்தனாரே. உங்க அன்பு பாசம் இருக்கிற வரைக்கும் அண்ணி அழகாக்கிட்டே தான் இருப்பேன். சரிங்களா?
நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன். அவன் அழுகுறான்னு நான் சொன்னேன்.
சந்திரன் சோனி ப்ரமோட்டராப்பா?
அப்புறம் அதுவும் வேண்டாம்.
என்னடி சொன்ன? என்ன மூக்கு கேட்கல. ஆ டே டப்பா முட்டான்னு சொன்னான். எங்க போறீங்க? கோயம்புத்தூர். ரொம்ப களைப்பா இருக்கீங்க, வேலை அதிகமா? ஆமாடா சிவா, ஆமாடா. ஓ! மெசேஜும் பண்ணியிருக்கேன், கமெண்ட்டும் பண்ணியிருக்கேன். ஓகேப்பா, நான் பார்க்குறேன். அண்ணா. அக்கா நீங்க மட்டும் தான் பேசுறீங்களா?
தூக்கம் வந்துருச்சு.
ஆமாப்பா. நான் மட்டும் இல்ல, பக்கத்துல எல்லாம் இருக்காங்க. நம்ம அவங்கள பேசாதீங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. நீங்க மட்டும் தான் போறீங்களா? ஆமா, ஆமா. நான் மட்டும் தான் போறேன். ம். ஹரிபிரசாத், நம்ம அம்மா அப்படியா? நம்ம அம்மா அப்படியா?
எது கொடுத்தாலும் முழுசா வேணுமா?
ஓகே. ஆங்கர் is நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க?
ஆ?
என்ன படிச்சிருக்கீங்க மேடம்? படிக்கல பண்ணி நான் நிறைய இதயங்களுக்கு ரத்த தானம் செய்துள்ளேன் அண்ணி. அப்படியா? அது ரொம்ப நல்ல விஷயம்ப்பா. என் வாழ்க்கை லட்சியம் என்ன? என்ன லட்சியம்? யாருக்காக நீ சிரித்தாயோ அவர்களை நீ மறந்து விடலாம். ஆனால் யாருக்காக அழுதாயோ அவர்களை ஒரு நாளும் உன்னால் மறக்க முடியாது.
அக்கா சாப்பிடுறாங்க.
எஸ், ஆமா உண்மைதான். ஹாய்மா. Good evening sister. Good ஈவினிங்ப்பா. உங்க வாழ்க்கை லட்சியம் என்ன? நான் யூடியூபர்ல கொஞ்சம் பெரிய ஆளா வரணும்.
அவன் சொல்றான். சாப்பிடு சாப்பிடு. அவன் அவன் சாப்பிடுவான். நீ சாப்பிடு.
எங்க வந்து திரும்பி கோயம்புத்தூர் போறடி? தருமபுரியிலேருந்து. இப்ப நீங்க என்னை விட்டு எங்கே போறீங்க? எங்கேயும் போல செல்லங்களா, அங்க தான் இருக்கேன். சசி மேடம் எந்த ஊருக்கு போயிட்டு இருக்கீங்க? இது மெட்ரோ ட்ரெயின்ல போற மாதிரி இருக்கு. ஆமாப்பா. அண்ணி இன்ஸ்டாவில் உள்ளீர்களா அண்ணி? ஆ இருக்கேன்ப்பா. நீங்க தானே எல்லாம் வந்து இது பண்ணியிருக்கீங்க, கமெண்ட் பண்ணியிருக்கீங்க.
நீ இங்க சாப்பிடு.
உங்களோட ஐடியை நீங்க சேட் பண்ணியிருக்கீங்களா? பார்த்தனே. ஹாய் அண்ணி. ஹாய் வணக்கம் சிஸ்டர். எங்க போயிட்டு இருக்கீங்க?
இல்ல வேணாம்.
சண்முகம் கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கேன். லைக் போட்டீங்களா?
குறும்பு குறும்ப நீ.
போடுங்க, போடுங்க, போடுங்க.
அச்சிச்ச,
ஹாய் அண்ணி, எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க.
இப்படி யாரா சாப்பிடுவாங்களா?
கதிரவன் ஹாய்ப்பா. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டேன் ராணி. ராணி. எந்த ஊருக்கு போயிட்டு இருக்கீங்க? கோயம்புத்தூர்ப்பா. சசிமா கோயம்புத்தூர். ஆமாண்ணா. அண்ணா செந்திலண்ணா இன்னொரு விஷயம்ண்ணா, அண்ணா நம்பர் நேற்று மிஸ் ஆகி போச்சுண்ணா. நோட்ல எழுதி வச்சுன்னா அந்த பையன் என்ன பண்ணிட்டான், தண்ணியை கொட்டி எல்லாத்தையும் அவங்க அம்மா என்ன பண்ணிட்டாங்க, தண்ணி ஊற்றி போச்சுன்னு சொல்லிட்டு கிழிச்சு போட்டாங்கண்ணா. நான் நீங்க என்ன பண்றீங்க, நாளைக்கு லைவ் நான் வரேன். நாளைக்கு வந்து நம்பர் கொடுக்குறேன். ஓகேவாண்ணா? சாரிண்ணா மிஸ் பண்ணதுக்கு. ரொம்ப ரொம்ப வெரி வெரி சாரிண்ணா. என்னை மன்னிச்சிடுங்கண்ணா செந்தில் அண்ணா.
அது வேற. அது சாப்பிடு.
How are you? என்ன ஸ்பெஷல் போறீங்க?
ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்ப்பா. என்ன ஸ்பெஷல் கோயம்புத்தூர் பாரு. அதான் சொல்கிறேனே, ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்னு. இன்ஸ்டாவில் நானே ஃபாலோ போடுங்க.
எங்க பிள்ளைங்க சரியா?
இயற்கை வைத்தியம். ஹாய்ப்பா, ஹாய்.
அப்படியே
அண்ணி, நான் நிறைய விருது வாங்கி உள்ளேன் அண்ணி. அப்படியா கொழுந்தனாரே? Okay, thank you. Sorry, congratulation. அக்கா உங்க பாரதி. ஆமாடா, அக்கான்னு சொல்லிட்டேன். அப்போ உங்க அக்கா அப்படிதானா? சரிடா, அக்கான்னு வேற சொல்லிட்டு இப்படி போடுறேன். பெரிய துறை .com துறை. அக்கான்னு சொல்லிட்டு அப்போ உங்களும் அப்படித்தானா? ஓகே. சச்சின் ஆத்தா அழறீங்க. இல்லப்பா, சளி பிடிச்சிச்சு.
சொன்னார் வந்து எங்கிட்ட போனாங்க.